நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கைக்கு மேலாக வளிமண்டலத்தின் தாழ்மண்டலத்தில் தென்படுகின்ற தளம்பல் நிலை காரணமாக வடக்கு கிழக்கு வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று முதல் சில தினங்களுக்கு நிலவுகின்ற மழையுடனான வானிலை தொடரக்கூடும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் சரிந்து காணப்படும் வடக்கு கிழக்கு வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியு மழை பெய்யக்கூடும் நாட்டின் ஏனிய பிராந்தியங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் வடமத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் பெய்யக்கூடும் நாட்டின் ஏனிய பிராந்தியங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் வடமாகாணத்திலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மனத்தியாலத்துக்கு சுமார் கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் தென் அந்தமான் கடல் பிராந்தியத்துக்கு மேலாக நிலை கொண்டுள்ள தாளமுக பிரதேசம் படிப்படியாக விரித்தி அடைவதுடன் திசையை நோக்கி நகர்ந்து செல்கின்றது ஆனபடியினால் அந்தமான் கடல் பிராந்தியத்துக்கு மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர் நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்திய மணத்தியாலத்திற்கு இருபத்தி ஐந்து தொடக்கம் ஐந்து கொழும்பு வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் காணப்படும் நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் இடக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களிலும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்